ஒரு படத்தின் அவுட்டோர் ஷூட்டிங்கை எப்படி ஷூட் பண்ணுறது? வாங்க ஷூட்டிங்க்கு போகலாம். இது Ayoudi Kuppam. இங்கே Veeramani படத்துக்கான ஷூட் நடந்துன்னு இருக்கு. ஷூட்டிங்கில் லொக்கேஷன், க்ரௌட், லைட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே டைரக்டர் நடிகர்களுக்கு சீன் சொல்லி கொடுக்கிறதும் கேமராமேன் ஆங்கிள் செட் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். இதையும் ஆர்டிஸ்ட்களையும் 24-70 யூஸ் பண்ணி 800 IS வச்சு தெளிவாக க்ளீனாக படங்களை எடுங்கள். அது சரி, இப்போது மிஸ்டர் வீரமணியை காணுமே. ஆமாம், அவர் யூடியூபில் இல்லை.